Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு ராஜாங்க வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ் செல்வி சொன்னது எல்லாம் கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்க வந்து சேதுவை கூப்பிடுறாங்க. சேது வந்து சொல்லுங்க பண்றாங்க. இங்கே பாருடா, அவ வந்து தப்பு பண்ணாதான் நான் ஒத்துக்கிறேன். தப்பு பண்ணவளுக்கு நம்ம ரொம்ப பெரிய தண்டனை வந்து கொடுத்தாச்சு. அதுக்காக மறுபடியும் மறுபடியும் இப்போ ஒரு தண்டனையை வந்து கொடுக்க கூடாது. அது இல்லாமல் நம்ம குடும்பத்தோட வாரிசு வந்து அவ சுமந்துட்டு இருக்கா. அப்படிப்பட்ட பொண்ணு வந்து கஷ்டப்படுறதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால நீ போயிட்டு அவளை கூட்டிட்டு வான்னு சொல்றாங்க. உடனே சேது, அப்பா நான் வந்து உங்களை எதிர்த்து பேசுறேன்னு நினைக்காதீங்க, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. நான் அவ மேல அவ்வளோ உயிராக இருந்தேன்னா, ஆனால் அவ எப்போ உங்களை ஜெயிலுக்கு போகிறதுக்கு முழு காரணமும் அவதான்றது எனக்கு எப்போ தெரிஞ்சதோ அப்பத்துல இருந்து அவ யாரோ நான் யாரோன்னு ஆயிட்டோம். இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன்றாங்க. சேது, நான் சொல்கிறத கேட்பில்ல, நீங்கள் சொன்னால் உயிரை கூட கொடுப்பேன்ப்பா, அப்படின்னா நீ போயிட்டு அவளை கூட்டிட்டு வான்னு சொல்கிறாங்க. உடனே சேது நம்ம தமிழ் செல்வியோட வீட்டுக்கு போகிறாங்க. தமிழ் செல்வியோட வீட்டுக்கு போனதும் பயங்கரமாக சந்தோஷப்பட்டு தமிழ் செல்வி வராங்க. உடனே சேது, என் அப்பா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு செல்வி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.